ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போது நம்ம இடத்துல இங்கே பொதிகை மலையில் வச்சு நீங்கள் பல்வேறு விஷயத்துக்கு மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
கண்டிப்பாக.
குறிப்பாக அந்த கிட்னிக்கல் பிரச்சனைகளுக்கு எவ்வளோ நாளாக மருந்து கொடுக்குறீங்க?
அது எங்கள் தாத்தாவோட பரம்பரையே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ,
கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அது எம்எம் கணக்கில் எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ரெண்டு எம்எம் மூணு எம்எம் அந்த.
ஆ எங்களுக்கு அந்த கணக்கில் வந்து நாடி பார்ப்போம்.
ஆ
கிட்னி கல்லா ரெண்டு சைடு வயிறு அடி வயிறு பக்கம் ரெண்டு சைடு வலி இருக்கானுங்க பார்ப்போம்.
ஆ
யூரினில் கிட்னி கல் இருந்தாலும் யூரின் சரியாக நார்மலாக வராது, விட்டு விட்டு தான் வரும், யூரின் வரும், வலி இருக்கும்.
ஆ ஆ
இந்த மாதிரி அறிகுறிகள் அவனுக்கு இருக்கான்னு நாடி பார்க்கும்போது தெரியும் எங்களை. அவங்ககிட்ட கேட்போம், அவன் ஓகே சொன்னாங்க கல் தாமுன்னு தீர்மானம் எடுத்துக்கிடுவோம். அது உடனே அதுக்கு அந்த மச்சரை மருந்து கசக்கி பச்சை மருந்து அது பவுடரெல்லாம் கொடுக்க கிடையாது.
ம் ம் ம்
இங்கே வந்து நாங்கள் ஒரு நேரம் வந்த உடனே கொடுத்துருவோம்.
ம்
அதுக்கு பிறகு மூணு நேரத்துக்கு மருந்து பச்சை மருந்து நாங்கள் எடுத்து அது சாறு பிழிஞ்சு பாட்டிலில் அடைச்சி கொடுத்துருவோம்.
ஆஹா
அவன் வீட்டில் போய் காலையில் காலையில் ஒரு நேரம், மாலையில் ஒரு நேரம், மறுநாள் காலையில் மூணு நேரம் சாப்பிட்டாச்சுன்னா எவ்வளோ பெரிய கல்லும் கரைஞ்சி அப்படியே தண்ணி நீராக போயிடும்.
ஓ ஓ சிறப்பு சிறப்பு.
மூணு நேரம் தான் எவ்வளோ பெரிய கல் இருந்தாலும் சரி. எம்எம் கணக்கில் மாதிரி பத்தியம் அதான் உப்பை குறைக்கணும் அவனுக்கு.
இப்போ இதுக்கு ஏதாவது பத்தியம் இருக்கணுமா? ஆ
உப்பு இல்லாமல் பத்தியம் பார்க்கணும். ஒரு மூணு நாள் கூட போனால் ஒரு நாலு நாளைக்கு உப்பு இல்லாமல் பத்தியம் பார்க்கணும், அவ்வளோதான்.
ஓ
எவ்வளோ பெரிய கல்லும் கரைஞ்சிடும்.
ஏ
சில ஒரு ஒரு சில பேருக்கு கல் கரைஞ்சாலும் உள்ள புண்ணு ஆகிடும் அந்த இடத்துல.
ஆ
கல் வெளியே வந்துடும். அந்த கல் கரைஞ்சி வந்து அந்த ஒட்டி இருக்க இடத்துல தனியாக புண்ணு வரும் ஒரு சில பேருக்கு.
ஆ
அப்படி புண்ணு வந்தால் பழையபடி வலிக்கும்.
ஆ
அவன் வலிக்கும். அப்படி வலிக்காம பழையபடி வர சொல்லுவோம். வர சொல்லி அந்த புண்ணு ஆறதுக்குள்ள ஒரு மருந்து இருக்குது, அதை கொடுப்போம்.
ஆ
அது ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்டா தண்ணி ரெண்டு நாள் சாப்பிட்டு கஞ்சி தண்ணி வடிக்க கஞ்சி தண்ணி குடிச்சா அப்படி பழைய கஞ்சி எல்லாம் குடிச்சாச்சுன்னா அந்த புண்ணும் ஆறிடும்.
ஆ சிறப்பு சிறப்பு.
ஒரு சில பேருக்கு அது புண்ணு ஆகாது, அப்படியே கழிஞ்சு போயிடும்.
ஆ இல்லை, இப்போ இந்த ஒரு சில இடத்துல மருந்து கொடுத்தாங்கன்னா, இப்போ கிட்னி கல் இருக்கக்கூடியவங்களுக்கு மல்லு மருந்து கொடுத்தாங்கன்னா அது அப்படியே வந்து யூரின் வழியாக கல்லே வெளியே வரும், அந்த நேரத்தில் ரொம்ப வலிக்கும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
இது ஆ ஆ இல்லை, அது அவங்க ஆஸ்பத்திரி மருந்து எடுத்து சாப்பிட்டது அப்படி வரும்.
ஆ
எங்கள் மருந்து உள்ளே இருந்து கரைச்சி தான் வரும், தண்ணியாக தான் வரணும். அது இது சாம்பிளுக்கு நாங்கள் சொல்லுவோம்.
ஓ
அவங்களுக்கு வந்து ஆண்கள் இருந்தாலும் லேடிஸ் இருந்தாலும் மருந்து சாப்பிட்டு அவங்க யூரின் போகிற மருந்தை சாப்பிட்டதுலேருந்து யூரின் போகும்போது கண்ணாடி கிளாஸ் இருக்குல்ல, பீங்கான் ஒரு கிளாஸ் டீ கிளாஸ் மாதிரி கண்ணாடி கிளாஸ் எல்லாம் யூரின் பிடிக்க சொல்லுவோம்.
ம் ம் ம்
பிடிச்சி வச்சுருந்தா ஒரு பத்து நிமிஷம் கழிஞ்சு ஒன்று பார்த்தாச்சு அந்த கல் அந்த யூரின் வந்து மேலே நிற்கும், அடியில் வந்து அந்த கல் மண்டி வந்து அடியில் அப்படியே பதிஞ்சிடும் பதிஞ்சிடும்.
படிஞ்சிரும். ஸோ அப்போ மருந்து சாப்பிட்டு போயிட்டு மருந்து சாப்பிட்டுட்டு இந்த யூரின் பிடிச்சி பார்க்கணும்.
அப்போ ஆ ஆமாம், இது அப்படி ரெண்டு மூணு நாள் பார்த்தா போதும், கிளியராக யூரின் வர அன்னைக்கு அங்கே உள்ள கல் கரைஞ்சேன்னு அர்த்தம்.
ஆ சிறப்பு. ஆ
வலியும் அவருக்கு குறைஞ்சிடும். அதான் அவருக்கு சாம்பிள், வேறு எதுவும் இல்லை.
அப்போ வலி இல்லாமலே வந்துடும்.
வந்துடும் வந்துடும்.
ஒரு சில பேருக்கு தான்.
உங்களுக்கு அங்கே அவங்க கொடுக்குற சிலவங்க கல் உடச்சி வெளியே எடுப்பாங்க.
ஆஹா
அதெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அடை இடை வழியில் வந்து அடைக்கும், இல்லைன்னா வலி இருக்கும், புண்ணு வந்துடும். அந்த அந்த யூரின் வர தார வழியாக புண்ணெல்லாம் ஆயிடும்.
ஆ
எங்கே மட்டும் அந்த உள்ள அந்த கல் இருக்க இடத்துல இருந்து மருந்து சாப்பிட்டா அந்த கல்லை அங்கே கரைச்சி மாவாக தான் தண்ணியோடு தண்ணியாக தான் வெளியே வரும்.
சிறப்பு. ஆ அப்போ வலி வேதனை இல்லாமல் பண்ணிக்கலாம் இல்லையா?
எந்த பிரச்சனையும் கிடையாது. அது சாம் ஆமாம் பண்ணிக்கலாம். அது சாம்பிளுக்கு வேணால் அவன் கண்ணாடி கிளாஸில் யூரின் பிடிச்சி போதும்.
ஆ
அது கிளாஸுக்கு அடியில் ஒரு பத்து நிமிஷம் கழிஞ்சோன்னா அப்படியே உறைஞ்சிடும், உப்பு கட்டி மாதிரி நிற்கும்.
ஆ
சிறுநீர் வந்து மேலே தனியாக வந்துடும்.
அவரே சொந்தமாக செக் பண்ணிக்கிறது.
பண்ணிக்கிடலாம், அதெல்லாம் சொல்லிக் கொடுப்போம் நாங்கள் அவங்களுக்கு.
ஆஹா. இது நீங்களா ஒருவேளை வந்து உள்ளுக்குள்ளார புண்ணு மாதிரி வரும்னு சொல்கிறீங்க இல்லையா, அது இருந்த இடம் ஒரு மாதிரி புண்ணாயிடும், அதனால வலிக்கும்னு.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
இப்போ அப்போது அந்த டயத்தில் உடனடி
அது அந்த கல் வந்த பிறகு வலி இல்லை, அந்த கல் வெளியே வந்தோடனே வலி அவனுக்கு அந்த இடத்துல இருந்தால் புண்ணுன்னு அர்த்தம்.
ஆஹா.
உடனே அந்த புண்ணு ஆறக்கூடிய மருந்து கொடுத்தாங்கன்னா புண்ணு ஆறி ரெண்டு நாள் தான் சாப்பிட்டா போதும், அதுவும் ஆறிடும்.
அப்போ அந்த நேரத்தில் உடனடியாக இங்கே வரணுமா, இல்லாட்டி உங்களுக்கு எதுவும் என்ன செய்யணும்னு சொல்லி கொடுத்துருவீங்க?
இல்லை நாங்கள் சொல்லிக் கொடுப்போம், அதெல்லாம் அவங்களுக்கு. ஆ சொல்லி விட்ருவோம், அந்த மாதிரி செஞ்சிருவாங்க.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு நீங்கள் ஏதாவது தகவல் சொல்லணும்னா நேரடியாக சொல்லிடுங்க.
தகவல் என்ன நம்ம சொல்ல, இதை பார்த்து அப்படி பா பாதிக்கப்படுற மக்கள் கஷ்டப்படாமல் வந்து என்ன நேர காலமே நம்ம இடத்துல வந்தாச்சுன்னா அவங்கள குணப்படுத்திடலாம்.
ஆ
அதெல்லாம் கிட்னிக்கெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை, ரொம்ப பெரிய நோயின்னு சொல்ல முடியாது. அது அது உள்ளே வச்சுக்கிட்டு இருந்தால் தான் பெரிய நோயாக மாறும்.
ஆ
ஆப்ரேஷன் பண்ணால் அது இதுன்னு பண்ணணும்.
ஆ
தகுந்தபடி பச்சை மருந்து எடுத்தாச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ணாமல் அவங்கள குணப்படுத்திடலாம்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ரொம்ப நாள் மாதக்கணக்கில் சாப்பிட வேண்டிய தேவையில்லை.
ஆ
நாங்கள் இங்கே வந்தாலும் நாங்கள் பவுடரோ ஆயில் ஒன்றும் கொடுக்க மாட்டோம். பச்சை மருந்து உடனே நாங்கள் கசக்கி கொடுத்துருவோம்.
ஆ
அரைச்சல்ட்ட வடிகட்டி கொடு ஒரு டோஸ் கொடுத்துருவோம், ஒரு ஐம்பது மில்லி கொடுப்போம்.
ஆ
அதுக்கு பிறகு அவன் வீட்டில் போகிற மூணு நேரம், காலை மாலை மறுநாள் காலை, இந்த மூணு நேரம் தான். மூணு நேரம் சாப்பிட்டாங்க க எவ்வளோ பெரிய கால் இருந்தால் கரைஞ்சே போயிடும்.
ஓ,
அப்படி இல்லை மருந்து
அதிகபட்சமாகவே மூணு நேரம் தான் கொடுக்குறதா?
மூணு நேரம் தான், அதுக்கு மேலே கொடுக்காண்டா.
ஆஹா.
சிறுநீரக கல்.
ஸோ சிறப்பு சிறப்பு, மகிழ்ச்சி. நன்றிங்கய்யா.
நன்றி நன்றி.